வணக்கம். இன்றைய தேன்மொழிகள். இன்று தீபாவளி திருநாள். தீபாவளி பற்றி ஒரு சிறு கண்ணோட்டம். தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. வரிசையாக விளக்கேற்றி எதிர்நோக்கி ஒளி தரும் பண்டிகை தீபாவளி ஆகும். இந்து புராணங்களின்படி பூமாதேவிக்கும் வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்தவரே நரகாசுரன். பூமாதேவி சத்யபாமாவாக அவதரித்து நரகாசுரனை அழித்ததாக நம்பப்படுகிறது. ஏனெனில் அவர் தனக்கு பெற்றோர்கள் மூலம் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரம் பெற்றிருந்தார். நரகாசுரன் மறைந்த நாள் பக்தியில் தீபாவளி என்று நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் உண்மையான தீபாவளி எது என்றால், நாம் நமக்குள் இருக்கும் நரகாசுரன் போன்ற தீய குணங்களான காமம், கோபம், பொறாமை, அகங்காரம், பற்று, பேராசை என்னும் விகாரங்களை அழித்து ஆத்ம தீபத்தை நன்கு பிரகாசிக்கச் செய்வதே உண்மையான தீபாவளி. நிறைய ஆத்ம ஜோதிகளை நாம் ஏற்றி வணங்க வேண்டும். மேலும் அந்நாளில் நாம் எண்ணெய் ஸ்நானம் செய்வது வழக்கம். நல்லெண்ணெயில் மகாலட்சுமியும், சீகக்காய் பொடியில் சரஸ்வதியும், தண்ணீரில் கங்கையும், சந்தனத்தில் பூமாதேவியும், குங்குமத்தில் கௌரியும், புஷ்பத்தில் யோகினிகளும், புத்தாடைகளில் மகாவிஷ்ணுவும், இனிப்பு மருந்தில் தன்வந்திரியும், இனிப்பு பலகாரத்தில் அமிர்தமும், தீபத்தில் பரமாத்மாவும் ஆவாகனமாகி அருள் பாலிப்பார் என்பது ஐதீகம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.